ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு கன்றாவியான வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்கும்போது யார் யாரை கலாய்க்கிறாங்க பார்த்தீங்களா? எல்லாம் நேரம். இதுக்கெல்லாம் காரணம் கண்டிப்பாக அர்ச்சனாவோட விஷயங்கள் தான். ஏன்னா இண்டிவிஜுவல் கேம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டு இவங்க எதுக்கு மற்றவங்களை நம்புறாங்கன்னு எனக்கு சத்தியமாக புரியல. அதனால தான் வந்துட்டு நேற்றுலேருந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு கேவலப்பட்டு இப்போ வந்துட்டு Akshaya வந்து அர்ச்சனாவை கலாய்க்கிற நிலைமையாகி போச்சு. என்னத்த சொல்கிறது? Akshaya செட் ப்ராப்பர்ட்டி, எப்படி இவ்வளோ நாள் இருந்தாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. கொடுமையிலும் கொடுமை, பெரிய கொடுமை. என்னென்னா இந்த மாயாவும் Akshaya வும் பேசிகிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் நம்ம அர்ச்சனா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எப்படி அர்ச்சனா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, எப்படி அர்ச்சனா வேலை செய்கிறாங்க, மாயா சும்மா காசிப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி வேலை செஞ்சாலும் மாயாவுக்கு இது வரைக்கும் அர்ச்சனாவுக்கு கிடைச்ச பேர் கிடைக்கவே இல்லை. சோம்பேறி. நோட் பண்ணிக்கோங்க மக்களே, இதுதான் பிஆர் ஒர்க்குன்றது, சரிங்களா? ஆனால் நிறைய பேர் வந்துட்டு அர்ச்சனா சோம்பேறி, சரி சோம்பேறி தான், அப்போ மாயா படு சோம்பேறி இருக்காங்களே, அதை பற்றி யாருமே வாயை திறக்க மாட்டீங்க. இதுதான் கொடுமையாக இருக்குது. இதை சொன்னால் நீங்கள் வந்துட்டு அர்ச்சனாவோட பிஆர், அப்போ சொல்கிறவங்களாம் மாயாவோட பிஆரா, என்னையா நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்துட்டு அர்ச்சனா வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. பக்கத்தில் நம்ம Ananya இருக்காங்க போல இருக்குது, vijay varma இருக்காரு, ஆப்போசிட்டில் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு இவங்க சைல்டிஷ் வாய்ஸில் பேசுவாங்க இல்லையா நம்ம அர்ச்சனா, ஏ என்னடா நீ வந்துட்டியாடா அப்படின்னு அவங்க அங்கேருந்து கேட்க மாயா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் ஆமான்ட்டாங்க. அப்பயே இவங்களுக்கு ஆஃப் ஆயிட்டாங்க. உடனே இந்த பக்கம் அர்ச்சனா வந்து அடா பாவின்னு சொல்லிட்டு அப்படி ஷாக் ஆகுறாங்க. உடனே Akshaya அங்கேருந்து ஆக்சுவலி அர்ச்சனாவுக்கு அங்கே எரியலை, இங்கே தான் எரியுதான், வயிற்றை காமிக்கிறாங்க. என்னன்னா அவங்க வந்து அடுப்பில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அடுப்பில் வர நெருப்பு வந்துட்டு அடுப்பில் எரியிற நெருப்பு இல்லையா, அவங்க வயிறு எரியுதான். காரணம் வந்துட்டு Akshaya வந்துட்டு மாயா கிட்ட பேசுறது இவங்களுக்கு பிடிக்காம எரியுதான். எவ்வளோ கொடுமை பாருங்க. அப்படியே இவங்க அப்படியே பாவமாக பார்க்குறாங்க அர்ச்சனா. அதுக்கப்புறமா வந்துட்டு என்ன சொல்கிறாங்க மாயா, சரி வாங்க நம்ம அங்கே போகலாம் அப்படின்னா, இந்த அம்மா வந்துட்டு டேய் நான் என்ன அங்கேருந்து கத்தி பேசவாடா, உனக்காக வந்துட்டு கத்தி பேசவா, இல்லை வந்துட்டு அங்கே வந்து உட்காராவா குட்டா, இன்னென்னமோ கலாய்க்கிறாங்க. என்னையா நடக்குது? இந்த பொண்ணு ஒழுங்காக தமிழே பேச தெரியாது, இந்த பொண்ணு கேமும் விளையாட தெரியாது, இந்த பொண்ணுலாம் வந்து அர்ச்சனாவை கலாய்க்கிற நிலைமை ஆகி போச்சையா. அதுக்கெல்லாம் காரணம் யார்? நல்லா யோசிச்சு பாருங்கள். அர்ச்சனா மட்டும்தான். தனித்திரு, ப்ளே பண்ணு, வெளியே போயிட்டே இருக்க போட முடிஞ்சு போச்சு. எதுக்கு நீங்கள் வந்துட்டு தேவையில்லாமல்? ஆனால் இந்த பொண்ணோட மைனஸ் பாயிண்ட் பெருசாக என்ன தெரியுமா? வந்த ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த டீம் கூட மிங்கிள் ஆகணும்னு நினச்சேன், நான் வந்துட்டு குரூப்பாக இருக்கணும், ஜாலியாக ஃபன் பண்ண நினச்சேன், இப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கப்பு வின் பண்ணுறது உங்கள் முக்கியம் கிடையாது. உங்களுக்காக வந்து ஓட்டு போட்டதுக்காக அங்கே வந்து 1008 பேர் காத்துட்டு இருக்காங்க. பேசாமல் உங்கள் வேலையை பார்த்துட்டு ஒழுங்காக வந்து இண்டிவிஜுவல் கேம் விளாண்டுட்டு போமா. தேவையெல்லாம் போயிட்டு மாயா கிட்ட இது பண்ணிவிட்டு அவங்க அசிங்கப்படுத்திக்கிட்டு அப்புறம் வந்துட்டு உட்காந்து அழுவுறது, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாருமே அர்ச்சனாவை அட்டாக் பண்ணுற விஷயங்களே வந்துட்டுருக்கு. அதுவும் அர்ச்சனாவை யாரெல்லாம் பிடிக்காதோ அவங்கெல்லாம் உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.